அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நம் சுவாச காற்று. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூறாவளி காற்று வீசும்போது, யா அல்லாஹ், இந்த காற்றின் நன்மையையும் அதனுள்ளே மறைந்திருக்கும் நன்மையையும் அது எதனுடன் அனுப்பப்பெற்றுள்ளதோ அதன் நன்மையையும் உன்னிடம் வேண்டுகிறேன் என்று பிரார்த்திப்பார்கள். இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 1640 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் வாழும் இந்த புவிமண்டலம் நிலம், நீர், காற்று போன்றவற்றால் உருவானது. எல்லா உயிரினங்களும் வாழ்வதற்கு இவை மிகவும் அவசியமானவை என்று நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். காற்று வளி என்ற பெயராலும் அழைக்கப்படுகின்றது. உயிர் வாழ்க்கைக்கு காற்றினுடைய முக்கியத்துவம் மிகவும் தேவையானது. அல்லாஹுடைய படைப்புகளில் அற்புதமான படைப்பு இந்த காற்று என்றும் அறிந்திருக்கிறோம். ஜீவராசிகள் உயிர் வாழ்வதற்கு மிக மிக அவசியமான இந்த காற்று மனிதன், விலங்குகள் மற்றும் தாவரங்கள் சுவாசிப்பதற்கு இந்த காற்றே மிக முக்கிய காரணமாகும். காற்றின் மூலமாக இன்றைக்கு மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. மருத்துவத்திற்கு காற்றின் பயன்பாடு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் போது காற்று ஆக்சிஜனாக பயன்படுத்தப்படுகின்றது. நம்மை சூழ இருக்கக்கூடிய வழி பல்வேறு காரணங்களால் மாசடைகின்றது. மாசுபாடுகளில் பெரும்பாலானவை மனிதனால் உருவாக்கப்படுகின்றன என்றும் நாம் எச்சரிக்கைக்கு உள்ளாக்கப்படுகிறோம். இந்தியா போன்ற வளர்ந்து வருகின்ற நாடுகளில் காற்று மாசுபாடு ஒரு தொடர் பிரச்சனையாகவே இருக்கின்றது. இந்த நிலையானது சுற்றுப்புறச் சூழலுக்கும் மனித ஆரோக்கியத்திற்கும் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துகிறது. காற்று மாசுபடுவதால் அமில மழை போன்றவை உருவாகுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. காற்று மாசுபாடு பல்வேறு நோய்களை உருவாக்குகிறது. தீங்கு விளைவிக்கும் வாயுக்களை காற்றில் கலப்பதை தடுத்தல், காற்று வடிகட்டிகளை பயன்படுத்த நாம் முன்வர வேண்டும் என்றெல்லாம் அறிவுறுத்தப்படுகிறோம். இருசக்கர வாகனங்கள், மோட்டார் வாகனங்களுடைய சான்றுகள் மற்றும் புகை சோதனையை செயல்முறைப்படுத்துதல் வேண்டும் என்றெல்லாம் காற்று சுத்தமாக கிடைப்பதற்கு அறிவுறுத்தப்படுகின்றது.
சமையலின் போது புகையை குறைக்க காற்றோட்டமான இடத்திலே மேம்படுத்தப்பட்ட அடுப்புகளை பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். காற்று மாசுபாடானது என்று உலகளாவிய பிரச்சனையாகவே மாறிவிட்டது. எனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதில் அனைவருடைய பங்களிப்பும் மிக முக்கியமானது. சுத்தமான காற்றை சுவாசிக்கத்தான் நாம் அனைவருமே விரும்புகின்றோம். எனவே இயல்பாகவே நாம் நம்முடைய காற்று கிடைப்பதற்கு என்னென்னவெல்லாம் பாதுகாப்பு வேண்டுமோ அவைகளையெல்லாம் கையாள வேண்டும். காற்றே இல்லை, அப்படியே காற்று இருந்தாலும் அது சுவாசிப்பதற்கு உகந்ததாக இல்லை என்பதனாலேயே பிற கோள்களில் ஜீவராசிகள் வாழ்வதற்கு கடுகளவும் வாய்ப்பில்லை என்று விஞ்ஞானிகள் தெளிவுபடுத்தினார்கள். நம் உயிர் வாழ்வதற்கு காற்று மிக முக்கியம். அத்துடன் அது தேவையான அளவில் தகுதியான நிலையில் இருப்பதும் அவசியம். இத்தகைய தன்மை பூமியிலே மட்டும்தான் நிலவுகிறது. எனவே காற்றை சுத்தமான காற்றாக நாம் சுவாசிக்க வேண்டும். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, மழைக்கு முன்னர் குளிர்ந்த காற்றை நற்செய்தியாக அனுப்பி வைப்பதும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் ஒன்றே என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 30 சூரத்துர் ரூம் வசனம் 46 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சுத்தமான, சுகந்தமான, ஆரோக்கியமான காற்றை சுவாசிக்கக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.